ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காய்கறிகளை எப்படி பாதுகாத்து வைப்பதற்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, வெங்காயத்தின் பின்பகுதியை அமுக்கி பார்த்து வாங்க வேண்டும். அப்படி அமுக்கும் போது அமுக்கினால் அது அழுகிய வெங்காயம், அதை வாங்கக்கூடாது. அதே போல் வெங்காயத்தை பையிலோ அல்லது கூடையிலோ வைத்தால் சீக்கிரம் வீணாகும். தரையில் ஒரு காகிதத்தை விரித்து அதில் பரப்பிவிட்டால் வீணாகாது. தேங்காயை உடைக்காமல் சுமார் 4 மாதங்கள் வரை பாதுகாப்பாக உங்கள் அறை வெப்பநிலையில் வைத்திருக்கலாம். எனினும் உலர்ந்த மற்றும் குளிர்ச்சியான இடத்தில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. மேலும் தேங்காயின் கண் உள்ள பகுதி, அதாவது குடுமி உள்ள பகுதி மேற்புறமாகவும் மண்டையோட்டு பகுதி கீழேயும் இருக்குமாறு நிமிர்த்தி வைக்க வேண்டும். இவ்வாறு வைப்பதனால் தேங்காய் வெகு நாட்களுக்கு கெட்டுப்போகாமல் இருக்கும். கேரட் எப்போதும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்களில் அதன் தோள்கள் வளவளத்தன்மையோடு வாடியபடி மாறும். இதை தவிர்க்க கேரட்டை அகன்ற பாத்திரத்தில் தண்ணீரில் வைக்க வேண்டும். 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணீரை மாற்றி வைத்தால் கேரட் 10 நாட்கள் வரை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பச்சை மிளகாவை பொறுத்தவரை அதன் காம்பை நீக்கி வைக்க வேணுங்க. இல்லைன்னா சீக்கிரமாகவே வாடிவிடும். அதனால் பச்சை மிளகாயின் காம்பை நீக்கி குளிர்ச்சியான இடத்துல வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் 15 நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். தனியாக ஒரு டப்பாவில் அல்லது பிளாஸ்டிக் கவரில் வைக்கணுங்க. முருங்கைக்காயை அப்படியே நீல வாக்கில் வைத்தால் அவை விரைவில் தளர்ந்து விடுங்க. அதனால வாங்கிய கையோட அதை துண்டுகளாக நறுக்கி வைத்து விட்டால் ஒரு வாரம் வரை கெடாமல் இருக்குங்க. ருசியும் மாறாது. பாகக்காய் வாங்குனீங்கன்னா அதை ரெண்டாக வெட்டி மெல்லிய துணியில சுருட்டி வைக்கணுங்க. இல்லையெனில் அவை விரைவில் பழுத்து விடுங்க. வாழைக்காயை எப்போதும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. எப்போதும் குளிர்ந்த நீரில் வைத்தா ஒரு வாரம் வரை பசுமையாக இருக்குங்க. வாழை மரத்துலேருந்து பறித்தது போலயே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. முட்டைகோஸை வாங்கி வந்ததும் முதல் தோலை உரித்து விட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுங்க. இல்லை என்றால் அடுத்தடுத்த அடுக்கில் இருக்க தோல்களும் வீணாக கூடுங்க. முள்ளங்கி வாங்கி வந்ததும் முள்ளங்கி கீரையோட இருந்தால் கீரையை தனியாக பிரித்த பிறகு முள்ளங்கியை தனியாக வைக்கணுங்க. அப்போதுதான் முள்ளங்கி தோல் மீது கருப்பு படராமல் வெள்ளையாகவே இருக்குங்க. கிழங்கு வகையான உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, பிடிக்கரணை என எந்த கிழங்கா இருந்தாலும் அதை முதல்ல மண் போக சுத்தம் செய்த பிறகு காற்றாட வெளியில் வைத்தால் அவை 20 நாட்கள் வரை தாங்குங்க. தக்காளியை எப்போதும் சற்று காய் பதத்தில் வாங்குவது வழக்கம். அவற்றை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைத்தா அவை விரைவில் பழுக்காதுங்க. அதனால் லேசாக பழுக்கும் வரை வெளியில வைத்துவிட்டு பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதை தவிர வெண்டைக்காய், பீன்ஸு, கோவக்காய், புடலங்காய், சுரக்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், குடமிளகாய், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, கீரை வகைகள் போன்றவற்றை அதிக நாட்கள் வைக்க வேண்டாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்றாலும் 2 நாட்கள் மேல் வைத்து பயன்படுத்த வேண்டாம். வெளியில் வைப்பதாக இருந்தால் அதை வாங்கிய அன்றே அல்லது அடுத்த நாளோ சமைத்திட வேணுங்க. அப்போதுதான் அதன் சத்துக்கள் உடல்ல சேரும். கடைசி டிப்ஸ் என்னன்னா, இஞ்சி எப்போதும் வீட்டில் இருக்குங்க. ஆனால் இஞ்சியை எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வைத்தாலும் அதன் தோல் சுருங்கி கருத்து விடுங்க. அதனால் வீட்டில் சிறிய அகலமான பாட்டில் இருந்தால் அதில் மண்ணை நிரப்பி வைத்து கொள்ளுங்கள். மண்ணை ஈரமாக்கி அதில் இஞ்சியை புதைத்து வைத்து விட்டீங்கன்னா தேவையான போது எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.